Bharat மாதா கி. உலகம் போற்றும் உத்தம தலைவர், பார் போற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வணங்கி இந்த இனிமையான மாலை வேளையிலே வருங்கால ஊராட்சி மன்ற தலைவர்களும் வருங்கால ஒன்றியங்களும் உட்கார்ந்திருக்கும் இந்த அருமையான அவையிலே வாழும் மல்லல் எங்க குலத்தின் காவலர் திரு பாரிவேந்தர் ஐயா அவர்களையும் வருக வருக வரவேற்று, மேலும் இங்கு வரவேற்பு நிகழ்த்தி அத்தனை பேரையும் நல்லுள்ளங்களையும் வரவேற்று, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக தொடர வேண்டும் என்பதற்கு நம் தலைவர்கள் பல உதாரணங்களை கூறினார்கள். அமைப்பு ரீதியான சில பணிகள் வந்து மற்ற கட்சியில் இல்லாத அளவிற்கு நம்ம கட்சியில வந்து வித்தியாசமா இருக்கும். அந்த சக்தி கேந்திரம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து மற்ற எந்த கட்சியில இருக்காதுன்னு நினைக்கிறேன். கூட்டணி கட்சியில இந்த அமைப்பு எது எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்தியா ஃபுல்லா வந்து தமிழகம் ஃபுல்லா மோடி அலையும் annamalai அண்ணன் அலையும் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட, மிகப்பெரிய அளவுல புயல் காத்து அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு சைக்கிள் டயர்ல வந்து அந்த காத்து ஏறாது. அதுதான் அமைப்பு. அமைப்பு ரீதியா பணி செய்தால்தான் நம்மளோட பூத்துக்களை வெல்ல முடியும் என்பதால தான் இந்த சக்தி கேந்திரம் என்ற ஒன்றை வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி இருக்கு. அது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி அமைத்ததிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சாட்டா பிடிக்க சொன்னதால சொல்லிட்டு இருக்கேன், சொல்லி முடிச்சுக்கிறேன். நாடு சுதந்திரம் அடைந்த உடனே நேரு அவர்கள் அமோதி தொகுதியில போட்டியிட்டாரு. அன்னைக்கு போயிட்டு அந்த ஏழை மக்களோட குடிசை வாழ் பகுதியோட போயிட்டு போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டு, நம்ம பயங்கரமான செல்வந்தர் ஏழைகளோட வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்திருக்காரு, வாழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து ஓட்டு வாங்கினாங்க. அதன் பிறகு அதே தொகுதியில அவரோட மகள் இந்திரா காந்தி அதே மாதிரி போட்டோ எடுத்தாங்க, அதே மாதிரி ஓட்டு வாங்கினாங்க. அதன் பிறகு அவருடைய மகன் வந்து ராஜீவ்காந்தி அதே மாதிரி போட்டோ எடுத்தார், அதே தொகுதியில அதே மாதிரி ஓட்டு வாங்கினாங்க. இப்ப சோனியா காந்தி அதான் பண்ணாங்க, ராகுல் காந்தி அதான் பண்ணாரு. இப்ப அந்த தொகுதியில இருந்து ஜான்சி ராணி ஓட விட்டாங்க, அது வேற கதை. ஆனா குடிசை அப்படியே குடிசையா இருந்துச்சு. ஆனா தாயிலும் கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த குடிசையெல்லாம் மாத்தி அடுக்குமாடி குடியிருப்புன்னு கொண்டு வந்து குடிசை இல்லா இந்தியாவா உருவாக்கிட்டு இருக்காரு. அதை சக்சஸ் பண்ணிட்டார். சொல்லில் இல்ல செயலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். சீனாவை சிதற விட்டு, பாகிஸ்தானை பதற விட்டு, தீவிரவாதிகளை ஓட விட்டு இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் அமைதியை நிலைநாட்டியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அஞ்சா நெஞ்சம் கொண்டவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதுல எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. 1000 விமர்சனம் சொல்லுவாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேல. அன்னைக்கு என்னைக்கு காமராஜர் மேல என்னெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அதே விமர்சனத்தை இன்னைக்கு திமுக வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேல பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அதுல எதையுமே துளி கூட உண்மை கிடையாது.
இன்னைக்கு எப்படி பாரத பிரதமர் நரேந்திர மோடி மேல அவதூறு பரப்புறாங்களோ அதே மாதிரி காமராஜர் மேல ஏற்கனவே அவதூறு பரப்புனாங்க. இந்த வெக்கங்கட்ட திமுக, இந்த கையாளாத காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் எதிர்த்து தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அது அனைவருக்கும் தெரிந்த ஒண்ணுதான். இன்னைக்கு ரெண்டு கள்ள கூட்டணி வச்சு கூட்டணி போட்டுட்டு இருக்கு. காங்கிரஸ் வந்து திமுகவோட ஒரு அணிதான். காங்கிரஸுக்குன்னு தனியா அங்க கலைவேலி மடத்துக்கு கூட கிளை இருக்கும், காங்கிரஸுக்கு கிளை இருக்காது. ஸோ அதனால வேண்டி பெரம்பலூர் மாவட்டத்தில் பல நலத்திட்டங்களை செய்திருக்க நம்ம ஐயா அவர்கள் தொடரணும். பாரத பிரதமர் நம்ம நரேந்திர மோடி எப்படி திரும்பவும் வந்து பாரத பிரதமர் ஆக போறாரோ அதே மாதிரி ஐயா அவர்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு அமைச்சர் ஆக போறாரு. அந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. நம்ம ஐயா கிட்ட உங்கள்கிட்ட வேண்டிக்கிறதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு டீ கடையிலையும் தயவு செஞ்சு இன்னும் ஒரு மாசத்துக்கு பிரதமரோட நலத்திட்டங்களை பேசுங்க, ஐயாவோட நலத்திட்டங்களை பேசுங்க. நான் கண்டிப்பா நீங்க செய்வீங்கிற நம்பிக்கை இருக்கு. காலத்தின் அருமை கருதி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.